நான் doctor AC Arun, gastroenterologist and hepatologist, liver transplant physician. கல்லீரல் நோய் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம மருத்துவத்துல நம்ம வந்து சரி பண்ண முடியும். அதே இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல கல்லீரல் ப்ராப்ளம் இருக்குது, சைல்ட் சி சிரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வந்து கல்லீரல் ப்ராப்ளம் ஆகுது, அவங்களுக்கு ரத்த வாந்தி வர ஆரம்பிக்குது, அன்கான்சியஸா போறாங்க, அல்லது வயிறுல நீர் ரொம்ப அதிகமா சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த கல்லீரல் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது ரொம்ப தேவையாகுது. ஏன் பண்ணணும் அப்படின்னா, அப்படி பண்ணாம விடுறப்ப அவங்களோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியாகுது. ஈவன் 6 மாசம் தான் இருப்பாங்க அல்லது 1 இயர் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து அவங்க வந்து வந்துடுறாங்க. ஸோ அதனாலதான் அதுக்கு மாற்றாதான் இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து நமக்கு வந்து ஒரு இருக்குது. ஸோ இதை ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ முன்னாடி வந்து லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் வந்து 1 இயர் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அதிகமாகுது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ அதனால அட்வான்ஸ்டு லிவர் டிசீஸ் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு இதற்கான என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத அவங்களை கைட் பண்ணி அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.